எல்லாருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி வீடியோவில் நான் வந்து வெள்ளை சோளம் வச்சு பசங்களுக்கு விதவிதமாக என்ன வந்து கொஞ்சம் டேஸ்ட்டாக என்னெல்லாம் பண்ணி கொடுக்கலாங்கிறத ஷேர் பண்ணியிருக்கிறேங்க. ஹோப் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நான் வந்து வெள்ளை சோளம் 2 கப் அளவுக்கு அளந்து எடுத்துக்க போகிறேங்க. இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதை குறைஞ்சது ஒரு 8லேருந்து 10 மணி நேரமாவது ஊற வச்சாதான் இதில் இருக்கிற ஃபைபர்லாம் நம்ம பாடி டைஜஸ்ட் ஆகிற அளவுக்கு ரெடியாகி இருக்குங்க. கட்டாயம் நம்ம ஊற வச்சு தான் இது சமைக்கணும். ஸோ இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ 10 மணி நேரம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா ஊறி போய் இருக்குங்க. இப்போ தண்ணியெல்லாம் தனியாக வடிச்சிடலாம். வடிச்சிட்டு இந்த வெள்ளை சோளத்தை வச்சு என்னென்ன பண்ணலாங்கிறது பார்க்கலாங்க. டயபிட்டிஸ் இருக்கிறவங்க கூட இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒயிட் ரைஸ்க்கு பதிலாக நம்ம வந்து இது யூஸ் பண்ணலாம். இப்போது ஊற வச்ச இந்த வெள்ளை சோளத்துலேருந்து நான் வந்து அரைக்கப்பளவுக்கு அளந்து எடுத்துக்கிறேங்க. இதை தனியாக ஒரு பாத்திரத்தில் மாற்றிட்டு இது கூட அரைக்கப்பளவுக்கு சிறுபருப்பு இருக்கும் இல்லையா, பாசிப்பருப்பு நம்ம பொங்கல்லாம் செய்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அதுவுமே நான் ஈக்குவலாக எடுத்துக்கிறேங்க. வெள்ளை சோளம் எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதுக்கு ஈக்குவலாக பாசிப்பருப்பு எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நான் இதில் வந்து 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேங்க. அப்போ தான் இந்த பருப்பும் அந்த வெள்ளை சோளமும் நல்லா வெந்து வர்றதுக்கு 4 கப் அளவு தண்ணி வந்து கரெக்டாக இருக்கும். இது கூட ஒரே ஒரு பல் பூண்டும் நான் வந்து கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக சீரகமும் சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் மஞ்சள் பொடியும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நீங்கள் ப்ரெஷர் குக்கரில் வேக வைக்கிறீங்கன்னா ஒரு 5லேருந்து 7 விசில் நம்ம கடலையெல்லாம் வேக வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி வேக வச்சிடலாம். நான் இன்ஸ்டன்ட் பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா 20 நிமிஷம் மல்டிகிரெயின் ஆப்ஷனில் வேக வச்சுருக்கிறேன். இது வெந்துட்டுருக்கிற நேரத்தில் ஒரு கால் மூடி தேங்காய் வந்து நல்லா கட் பண்ணிவிட்டு இந்த தேங்காயை வச்சு என்ன பண்ண போகிறோன்னா பால் தான் எடுக்க போகிறோங்க. வெது வெதுன்னு இருக்கிற தண்ணீர் சேர்த்து நல்லா அரைச்சிட்டு வந்தோன்னா இந்த தேங்காயில் இருக்கிற எல்லா பாலுமே நமக்கு கிடச்சிரும். இதுவும் எனக்கு ஒரு கப் அளவுக்கு கிடச்சிது. தனியாக எடுத்து வச்சிடலாம். திக்கான பால் தின்னான பாலுன்னு இல்லைங்க, நார்மலாக அரைச்சி எடுத்துக்கலாம். 2 கேரட் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த வெள்ளை சோளமும் சிறுபருப்பும் வெந்து வந்துருச்சுங்க. இந்த அளவுக்கு நல்லா குழைய வேக வச்சுட்டு எடுத்துகிட்டு வரணுங்க. அப்போ தான் பசங்க வந்து சாப்பிடும்போது வாயில் திப்பி திப்பியாக எதுவும் மாட்டாது, அவங்களும் ஃபுல்லாக காலி பண்ணிடுவாங்க நம்ம என்ன கொடுத்தாலும். இந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ இதை தனியாக வச்சிடலாம்.
இப்போ ஒரு பேனில் அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. நெய் இல்லைன்னா பட்டர் கூட சேர்த்துக்கலாம். இதில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற 2 கேரட் இருக்கு இல்லையா, நல்லா பொடியாக கட் பண்ணிடணும். இதை லைட்டாக இந்த மாதிரி வதக்கிட்டு இந்த காய் வேகிறதுக்கு ஒரு 1/4 கிளாஸ் தண்ணி, இதுக்கு தேவையான உப்பு கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த கேரட்டை வேக வச்சிடலாம். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற வெள்ளை சோளம் பாசிப்பருப்பு இருக்கு இல்லையா, அதை வந்து டைரெக்டாக இதில் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா ஒன்று சேர ஒரு கொதி வரணும். இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. லஞ்சுக்கு வந்து இது நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா ரொம்பவே ஃபில்லிங்காகவும் இருக்கும், குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம். இதில் இப்போ இதுக்கு தேவையான உப்பு நல்லா ஆட் பண்ணிவிட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுறலாங்க. கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்ச தேங்காய் பால் இருக்கு இல்லையா, அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த தேங்காய் பாலை சேர்த்துடலாம். இந்த வெள்ளை சோள கஞ்சி வந்து தாராளமாக லஞ்சுக்கு வந்து நம்ம சாப்பிட்லாங்க. கூட பசங்களுக்கு ஒரு சப்பாத்தி ஏதாவது பண்ணி கொடுத்தோன்னா ரொம்பவே ஃபில்லிங்காக இருக்கும். டேஸ்ட்டுக்கு சொல்லவே வேண்டாம். இதில் வந்து நம்ம வெள்ளை சோளம் சேர்த்துருக்கோன்னு பசங்களால் கண்டிப்பாக கண்டே பிடிக்க முடியாதுங்க. கொஞ்சோண்டு மிளகுத்தூள் தூவிட்டு சர்வ் பண்ணிட வேண்டியதுதான். அடுத்த ரெசிபி பண்ணுறதுக்கு ஒரு பாத்திரத்தில் நான் வந்து ஊற வச்ச வெள்ளை சோளம் 1 கப் அளவுக்கு அளந்து எடுத்துக்கிறேங்க. வெறும் வெள்ளை சோளத்தை வேக வைக்கிறதுக்கு 1 கப்புக்கு 3 கப் தண்ணி வச்சோன்னா நல்லா தாராளமாக வெந்து வந்துருங்க. கண்டிப்பாக 3 கப் வச்சு பாருங்கள் நீங்கள். நான் இன்ஸ்டன்ட் பாட்டில் மல்டிக்ரெயின் ஆப்ஷனில் 20 நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். ப்ரெஷர் குக்கர்னால் 5லேருந்து 7 விசில் வைங்கங்க. இப்போது இதை காட்டுறேன் பாருங்கள். நல்லா மலர்ந்து வெந்து வந்திருக்கு இந்த வெள்ளை சோளம். நீங்கள் கையில் இப்படி எடுத்தீங்கன்னா சாதம் வெந்துருச்சான்னு செக் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரியே நீங்கள் இப்படி எடுத்து ப்ரெஸ் பண்ணி பார்த்தீங்கனாலே நல்லா தெரியும், ரொம்பவே சூப்பராக வெந்து வந்துருச்சு. நான் வந்து இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த தண்ணியை வடிச்சிருவேங்க. இதுக்கு நீங்கள் கரெக்டாக தண்ணி வச்சு வேக வச்சிங்கன்னா ரொம்ப நெத்து நெத்தாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் நான் கொஞ்சம் அதிகமாக தண்ணி வச்சு வேக வச்சேன். இன்னொன்று, நீங்கள் குக்கர் வேண்டாம், ஓப்பனாக அப்படியே ஸ்டவ்வில் குக் பண்ணணுன்னா கிட்டத்தட்ட ஒரு 45லேருந்து 50 நிமிஷம் ஆகுங்க. இப்போ நம்ம வடித்த இந்த தண்ணியில் உப்பும் மிளகுத்தூளும் போட்டு கூட குடிக்கலாம். நல்லா சூப்பராக டேஸ்டியாக இருக்கும். நான் எனக்கும் என் பொண்ணுக்கும் இதை வந்து ரெடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அடுத்து வேக வச்ச வெள்ளை சோளத்தை இப்போ நம்ம எடுத்தாச்சு. இதை வச்சு 2-3 ரெசிபிஸ் பண்ணலாங்க. நான் வந்து ஒரு உப்புமா பண்ணி காமிச்சிருக்கிறேன். ஒரு பேனில் 1 ஸ்பூன் எண்ணெய், அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 ஸ்பூன் உளுந்து, இதெல்லாம் நல்லா பொரிஞ்சதும் ஒரு 2 பச்சை மிளகாய் பொடியை கட் பண்ணி சேர்த்துடலாம். ஒரு பெரிய வெங்காயமும் அதுக்கப்புறம் சேர்க்க போகிறோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயப்பொடி சேர்த்துட்டு இது எல்லாம் நல்லா வதங்கி வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். உங்களுக்கு ஏதாவது காய்கறி வேணும்னா கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற அந்த வெள்ளை சோளம் இருக்கு இல்லையா, அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இது எல்லாத்துக்குமே நம்ம உப்பு சேர்க்க போகிறோம். ஸோ இந்த அளவுக்கு நல்லா முத்து முத்தாக இருக்குது பார்த்தீங்களா, ஆனால் நல்லா வெந்தும் இருக்குங்க. நீங்கள் ஜவ்வரிசி உப்புமாலாம் சாப்பிட்டுருந்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த மாதிரி இருக்கும். உப்பெல்லாம் நம்ம வந்து சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். இப்போது துருவன தேங்காய் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேங்க.
தேங்காய் சேர்த்து செய்கிற இந்த உப்புமா ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். தேங்காய் வந்து ஆப்ஷனல் தான், குழந்தைங்களுக்கு பண்ணி கொடுக்கலாம். டயபிட்டிஸ் இருக்குது, தேங்காய் வேணான்னு நினைக்கிறவங்க அதை ஸ்கிப் பண்ணிடலாம். கடைசியாக ஒரு பாதி லெமனும் பிழிஞ்சிட்டா சூப்பரான டேஸ்டியான வெள்ளை சோள உப்புமா ரெடி ஆயிடுச்சுங்க. இது நிஜமாவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈவினிங் பசங்களுக்கு ஸ்கூல் விட்டு வரும்போது பண்ணி கொடுக்கலாம். இல்லைனா லஞ்ச் பேக்கில் கூட பேக் பண்ணி கொடுக்கலாங்க. நம்ம ஆல்ரெடி வடித்து பண்ணதுனால இது ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக அவங்க எவ்வளோ நேரம் கழித்து சாப்பிட்டாலும் அப்படியே இருக்குங்க. உப்புமா பண்ணலாம், அதுக்கப்புறம் சாலட் மாதிரி கூட பண்ணலாம், டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இதுக்கடுத்து நான் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச சாம்பார் சாதம் ரொம்ப நேரம் ஆனாலும் கெட்டி ஆகாமல் இந்த வெள்ளை சோளத்தில் தளர நம்ம எப்படி பண்ணலாங்கிறது ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஊற வச்ச வெள்ளை சோளத்துலேருந்து ஒரு கப் அளவு எடுத்துக்கிட்டேங்க. ஒரு கால் கப்லேருந்து அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பும் எடுத்துக்கிட்டேன். என் பொண்ணுக்கு கொஞ்சம் நல்லா க்ரீமியாக இருந்தால் பிடிக்குங்கிறதுனால அரை கப் எடுத்துருக்குறேங்க. கால் கப் போட்டாலே போதுமானதாக இருக்கும். இப்போ இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு வந்துடலாம். வாஷ் பண்ணிவிட்டு இதுலேயுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நான் வந்து ஒரு 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்க்க போகிறேன். துவரம்பருப்பும் வேகணும், வெள்ளை சோளமும் வேகணுங்க. அதனால 4 கப் தண்ணி வச்சோன்னா நமக்கு வந்து கரெக்டான பதத்தில் நமக்கு வெந்து வந்திருக்கும். இது கூட கொஞ்சமாக நான் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துட்றேன். ஒரே ஒரு பல் பூண்டும் தோல் உரித்து சேர்த்துட்றேங்க. பெரிய தக்காளி இருக்குன்னா ஒரு 2 தக்காளி எடுத்துக்கோங்க. என்கிட்ட இந்த மாதிரி செரி டொமேட்டோஸ்னு குட்டி குட்டி தக்காளி இருந்தது. இதையும் வாஷ் பண்ணிவிட்டு ஒரு 10 தக்காளி அளவுக்கு சேர்த்துடுறேங்க. இதில் நான் வந்து புளி எதுவும் சேர்க்கலை. ரொம்பவே சிம்பிளாக நம்ம செஞ்சாலே ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா தான் இருக்குங்க. இதை வந்து இன்ஸ்டன்ட் பாட்டில் நான் வந்து 20 நிமிஷம் மல்டிகிரெயின் ஆப்ஷனில் வச்சு வேக வைக்க போகிறேன். ஓப்பன் பாட்னா 1 ஹவர் கிட்ட நம்ம வேக வைக்கணும். ப்ரெஷர் குக்கரில் வைக்கிறீங்கன்னா 5லேருந்து 7 விசில் வேக வைக்கணுங்க. எனக்கு இப்போ 20 நிமிஷம் கழித்து ப்ரெஷர் போனதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணால் இந்த அளவுக்கு நல்லா குழைய வெந்து கிடச்சிதுங்க எனக்கு. இப்போ நம்ம ஒரு குழிக்கரண்டி வச்சு எல்லாத்தையும் நல்லா அப்படியே மசிச்சு விட்டுறலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ ஒரு பேனில் அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் ரொம்ப கம்மியாக சேர்த்தாலே போதும். ஒரு பெரிய வெங்காயம் இல்லைனா ஒரு 10 சின்ன வெங்காயம் உங்ககிட்ட இருக்குன்னா அது பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இது கூட நான் கட் பண்ண கேரட்டும் சேர்க்குறேங்க. எனக்கு இங்கே பார்த்தீங்கன்னா கேரட்டு, பீன்ஸு இதெல்லாம் தான் நல்லா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். ஸோ அந்த காய்கறி வச்சு தான் நான் பண்ணியிருக்கிறேன். நம்ம ஊரில் இருக்கீங்கன்னா நம்ம ஊர் காய்கறி அவரைக்காய், கத்திரிக்காய்லாம் சேர்த்து கூட பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கு உப்பும் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு இந்த காய் கூட கொஞ்சமாக மஞ்சள் பொடி சேர்த்துட்டு இந்த காய் வேகிறதுக்கு ஒரு அரை கிளாஸ் தண்ணியும் சேர்த்துடலாங்க. சேர்த்துட்டு எல்லாத்தையும் அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம்.
இதுக்கு சாம்பார் பொடி இல்லைன்னா கொஞ்சமாக தனி மிளகாத்தூள் மட்டும் சேர்க்கலாங்க. நான் வந்து ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். என் பொண்ணுக்கு செய்கிறதுனால ரொம்ப காரமாக நான் செய்யலைங்க. இப்போது வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிற துவரம்பருப்பு, வெள்ளை சோளம், தக்காளி எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த கலவையை அப்படியே இதில் நம்ம வந்து சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். உங்களுக்கு இப்போ பார்க்குறதுக்கு வந்து நீர்க்க தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் நேரம் ஆக ஆக கரெக்டான கன்சிஸ்டன்சி நம்ம வந்து சாம்பார் சாதம்லாம் சாப்பிடுவோம் இல்லையா, அதே மாதிரி கிடச்சிருங்க. இப்போ இதை எல்லாத்துக்கும் சேர்த்து நம்ம உப்பு சேர்த்துடலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நிமிஷம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து கொதிக்கட்டும். இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே சர்வ் பண்ணோன்னா நார்மல் சாம்பார் சாதம். நான் வந்து ஸ்பினச் கீரை வந்து ஒரு 2 கப் அளவுக்கு நல்லா பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டேன். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த கீரை சேர்த்துட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட்டால் கலர் மாறிடும். இந்த கீரை வந்து டக்குன்னு வெந்துடும். நீங்கள் நம்ம ஊரில் என்ன கீரை உங்களுக்கு கிடைக்குமோ தனியாக வதக்கி சேர்க்குறதுனாலும் சேர்க்கலாம். நான் வந்து ஸ்பினச் கீரை சேர்த்துருக்குறேன். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணுறதுக்கு 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் இல்லைனா பட்டர் இல்லைனா நார்மல் எண்ணெய் சேர்த்துடலாம். 1 ஸ்பூன் கடுகு, ஒரு 10 வெந்தயம் மட்டும் சேர்த்துட்டு ஒரே ஒரு காஞ்ச மிளகாயும் சேர்த்துடலாம். நான் வந்து ஒரு 10 முந்திரியும் சேர்க்குறேங்க. இது வந்து ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா சேர்க்கலாம், வேணாட்டி வேண்டாம். அதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காய பொடியும் சேர்த்துட்டு தாளிப்பு நம்ம ரெடி பண்ணி இதை வந்து நல்லா அந்த முந்திரி வந்து கொஞ்சம் கலர் மாறி வரும்போது எடுத்து நம்ம அப்படியே நம்ம சாம்பார் சாதத்தில் சேர்த்துட வேண்டியது தான். கருவேப்பிலை சேர்த்தா இன்னும் நல்லா ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். என்கிட்ட கருவேப்பிலை இல்லைங்கிறதுனால நான் சேர்க்கலைங்க. ஸோ இப்போ இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு இது வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருக்குங்க. இன்றைக்கி லஞ்சுக்கு நான் எனக்கே இதுதான் பேக் பண்ணிட்டு போனேன். மத்தியானம் வரைக்கும் சாப்பிடும்போது ரொம்ப அப்படியே என்ன சொல்ல கரெக்டான பதத்தில் நீர்க்க இல்லாமல் கெட்டியாக ஆகாமல் ரொம்ப டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சுங்க. நான் சேர்த்த தக்காளியோட புளிப்பே இதுக்கு கரெக்டாக இருந்துச்சு. உங்களுக்கு வேணும் புளிப்பு கம்மியாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சோண்டு லெமனும் புழிஞ்சிக்கலாங்க. இதுக்கு தொட்டுக்க என் பொண்ணுக்கு சாம்பார் சாதம்னாலே அந்த உருளைக்கிழங்கு கறி தான் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ நான் இன்றைக்கி அதுதான் அவளுக்கு பண்ணி கொடுத்தேங்க. மில்லட்ஸ் காய்கறிகள் எல்லாம் குழந்தைங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு சின்ன வயசுலேருந்தே நம்ம கொடுத்து பழக்கிட்டோன்னா அவங்க பெரியவங்களாகி சமைக்க ஆரம்பிக்கும் போது அவங்க அட்லீஸ்ட் நம்ம பண்ணுறதுல கொஞ்சமாவது ஃபாலோ பண்ணுவாங்கன்றதுனால தான் நான் வந்து இந்த மாதிரி milletrecipes எல்லாம் அடிக்கடி பண்ணுறேங்க. அதனால தான் நானும் ஷேர் பண்ணுறேன். இதில் ஏதாவது சஜஷன் இருந்ததுன்னா ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், நானும் ட்ரை பண்ணி பார்க்குறேன். ஹோப் இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் Simply Tamil Huntsvilleக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ பார்த்து கமெண்ட் பண்ணுற எல்லா நல்ல உள்ளங்களுக்கும் ரொம்ப ரொம்ப thanks friends. Thanks for வாட்சிங்.